ஸ்ரீ காஞ்சிசுபீட்டம் காமாட்சி கருணாவிலாசபரிதம் கைலாசநாதப்பிரியம் சந்யாசாசிரமதாரிணம் சீதண்டபாணி வந்தேகம் குரும் ஸ்ரீசங்கராச்சாரியம் பரம் இனிய வணக்கம் போன நிகழ்ச்சியில நம்ம தட்சிணாமூர்த்தி இன்னிக்கும் உலகம் முழுக்க குருவாக இருக்கார் அப்படின்னு பார்த்தோம் நம்ம அவரை குருவாக வரிச்ச உடனே நமக்கு உபதேசம் வந்து பண்ணக்கூடிய தன்மையுடைய குருவாக இருக்கார் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறதாக பார்த்தோம் அந்த தட்சிணாமூர்த்தியோட பெருமையை ஆதிசங்கர பகவத் பாதர் எட்டே எட்டு ஸ்லோகங்களில் சொன்னதாக பார்த்தோம் இன்னைக்கு ஆழமாக போய் தட்சிணாமூர்த்தி யார் அப்படிங்கிறத பார்க்கும் இப்போ தட்சிணாமூர்த்தி அப்படின்னு எடுத்ததும் அவர் என்ன இன்னைக்கு நேற்று வந்த கடவுளா அப்படிங்கிற கேள்வி வரும் ஆனால் தக்ஷிணாமூர்த்தியோட வழிபாடு சங்க இருந்துகிட்டு இருக்கு சொல்ல சிறுபானாற்று படை கலித்தொகை போன்ற சங்க கால நூல்களில் எல்லாத்துலேயும் தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு சொல்ல போனால் தொல்காப்பியத்தில் கூட தட்சிணாமூர்த்தியை பற்றி சொல்லியிருக்காங்க அதை தான் ஆலமர் செல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆலமர் செல்வன் அப்படிங்கிற பேர்ல தொல்காப்பியத்தில் தட்சிணாமூர்த்தியை பற்றி சொல்லியிருக்காங்க ஆலமர் செல்வன் அப்படின்னா ஆலமரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய குரு முதல்வர் அப்படிங்கிற பேர்ல அழகாக தொல்காப்பியத்தில் கூட தட்சிணாமூர்த்தியோட பெருமையை தொல்காப்பியர் சொல்லியிருக்கார் ஆக இன்னைக்கு நேற்று வந்தது இல்லை தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு சங்க காலத்திலேருந்து தமிழர்களோட மரபுலையும் ரத்தத்திலையும் அணுகுலையும் ஊறின ஒரு வழிபாடு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் சரி இப்போ தக்ஷிணாமூர்த்தியோட வழிபாட நம்ம தொன்று தொட்டு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்த்தோம் சரி இந்த தக்ஷிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் யாருன்றதை நம்ம அடுத்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா அதை தெரிஞ்சுக்கணும்னா அவருடைய பெயருடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் இப்போ அவருடைய பேருக்குள்ள போகும் அவரோட பேரை தட்சிணஹ மூர்த்தி அப்படின்னு பிரிக்கலாம் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற வார்த்தைய தட்சிணஹ அப்படிங்கிற வார்த்தையாகவும் மூர்த்தி அப்படிங்கிற வார்த்தையாகவும் ரெண்டு வார்த்தையுடைய ஒரே சொல்லாக பிரிக்கலாம் இப்போ தட்சிணக அப்படிங்கிற வார்த்தைக்கு எடுத்ததும் நமக்கு என்ன அர்த்தம் தோணும் அப்படின்னு கேட்டா தட்சிணக அப்படிங்கிற வார்த்தைக்கு தெற்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் வருது தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற வார்த்தைய தட்சிணக பிளஸ் மூர்த்தி அப்படின்ற ரெண்டு வார்த்தையா பிரிக்கலாம் அதாவது தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற சொல் தட்சிணக அப்படிங்கிற சொல்லாலையும் மூர்த்தி அப்படிங்கிற சொல்லாலையும் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு சொத்து இப்போது அதில் முதல் வார்த்தையை நம்ம எடுத்துட்டோம் தக்ஷிணக அப்படிங்கிற வார்த்தை இந்த தக்ஷணகை அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா தெற்கு அப்படின்னு அர்த்தம் இப்போது தெற்கு அப்படின்னதும் நம்ம எல்லாருக்கும் ஒரு வரி நம்ம மனதில் ஞாபகம் வரும் தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி அப்படின்னு சிவபுராணத்துல வரக்கூடிய அதாவது மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் சொன்ன அந்த வரி நமக்கு ஞாபகம் வரும் இப்போது தெற்கு அப்படின்னா என்ன அப்படின்னா தெற்கு திசை தட்சிணா அப்படிங்கிற சொல் தெற்கு திசையை காட்டக்கூடியது இப்போது மாணிக்க வாசகரோட வரிக்கு போவோம் தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு என்ன சொல்ற தென்னாட்டுக்கு உரியவர் சிவன் அப்படின்னு அந்த வார்த்தைக்கு மேலெழுந்த வாரியான ஒரு அர்த்தம் ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம யோசிக்கணும் தெற்கு அப்படிங்கிற வார்த்தை தென் தெற்கில் இருக்கக்கூடிய நாட்டிற்கு உடையவன் சிவன் அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் சொன்னதாக பார்த்தால் அவர் எதை சொல்கிறார் அப்படின்னா தெற்கில் இருக்கக்கூடிய பாரத தேசத்தோட பகுதியை அவர் சொல்லலை சொல்ல போனா பாரதத்துக்கு வடக்கு தான் சிவன் இருக்கக்கூடியதாக சொல்லப்படக்கூடிய கைலாசம் இருக்கு அவர் சிவன் இருப்பிடத்தை சொல்ல வந்தார் அப்படின்னா வடக்கு நாட்டிற்கு உரிய ஈஸ்வரா போற்றின்னு தான் சொல்லிருக்கணுமே தவிர தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்லியிருக்க கூடாது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா சிவனுடைய வழிபாடு பாரதத்துடைய தென் பகுதிக்கு மட்டுமே உரியதல்ல ஒட்டுமொத்த பாரதத்திலயுமே சிவ வழிபாடு இருந்துகிட்டு இருக்கு இருந்துகிருந்த சொல்ல போனா இந்த உலகம் முழுக்க ஒரு காலத்தில் சிவனடியார்களாக இருந்த காலமெல்லாம் இருந்துருக்கு இப்போது மாணிக்க வாசகர் தென்னாடுடைய சிவனையை போற்றின்னு எதை சொல்கிறார் அப்படின்னு கேட்டால் எந்த ஊர்லேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மாணிக்க வாசகர் சொல்கிறார் அந்த காலத்திலெல்லாம் ஒரு ஊர் கட்டினாங்க அப்படின்னா அந்த ஊரோட ஒரு கோடியில் ஈஸ்வரன் கோவில் இருக்கும் இன்னொரு கோடியில் பெருமாள் கோவில் இருக்கும் அதாவது ஒரு எல்லையில சிவன் கோவிலும் இன்னொரு எல்லையில பெருமாள் கோவிலும் இருக்கும் அதனாலதான் அவ்வையார் சொல்லுவாங்க கோவில் இல்லாத ஊரில் குடிப்புக வேண்டாம் அப்படி அந்த ஒரு ஊருன்னு இருந்ததுன்னா ஒரு ஓரம் ஈஸ்வரன் கோவிலும் ஒரு ஊரும் ஒரு ஓரம் பெருமாள் கோவிலும் இருக்கணும் அத போல அந்த ஊரோட தெற்கு திசையில சுடுகாடு இருக்கணும் அப்படிங்கறத தான் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை விதமான எல்லா அறிஞர்களும் சொல்றாங்க இந்த காலத்துல வாஸ்து சாஸ்திரம் சொல்றோம் இல்லையா அது பிரகாரம் அந்த காலத்துல ஊருக்கு கூட ஒரு வாஸ்து சாஸ்திரம் பார்த்து இந்த திசையில சிவன் கோவில் இந்த திசையில பெருமாள் கோவில் தெற்கு திசையில எப்பவும் மயானம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இப்போ மயானத்தில் சதாசர்வ காலமும் இருக்கக்கூடியவர் இறைவன் ஈஸ்வரன் அப்படிங்கிற பொருள்ல தான் மாணிக்க வாசகர் தென்னாடுடைய போற்றி அப்படின்னு சொல்ற இப்போ மயானம் அப்படின்னு பார்த்ததும் நம்ம ஏன் மயானத்தில் ஈஸ்வரன் இருக்கார் அப்படின்னு யோசிப்போம் சொல்லப்போனா ஞான சம்பந்தருடைய முதல் பாட்டே என்ன காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு சொல்றேன் விடுக்காட்டில் இருக்கக்கூடிய சுடலை சாம்பலை எடுத்து உடல் முழுக்க பூசி இருக்கார் அப்படின்னு சொல்லுவான் இப்போ மயானத்துக்கு இன்னொரு வார்த்தை என்ன அப்படின்னா ருத்ரபூமி அப்படின்னு சொல்லுவாங்க இப்போது மயானத்தில் ஏன் சிவன் இருக்கார் அப்படின்னு கேட்டால் மயானத்துக்கு ஞான பூமின்னு ஒரு பேர் இருக்கு ஏன் அது ஞானபூமி அப்படின்னா அந்த மயானத்துக்கு எப்ப எந்த ஒரு மனிதன் போனாலும் ஒரு இறந்த ஒரு உடலோட தான் போவான் அப்படி போகும்போது என்ன நினைப்பா அவன் மனசுல ஒரு க்ஷணமாக அந்த ஒரு சிந்தனை வரும் நாமளும் இது மாதிரி ஒரு நாள் இங்க வர்றதானே போறோம் இந்த உலகம் அத்தனையும் அழியதானே போறது நம்ம உடம்பும் ஒரு நாள் அழியுமே அப்படின்னு சுடுகாட்டுக்கு ஒரு தடவை போனவன் கூட நினைப்பான் அப்படி போனவன் அடுத்தட்சணம் என்ன நினைப்பா அதுலேருந்து சுடுகாட்டுல இருந்து வெளியில வந்ததும் வந்துருவான் இப்போ சுடுகாட்டிலேருந்து வெளியில வந்ததும் அவன் மனதில் ஏற்பட்ட அந்த ஒரு எண்ணம் சுடுகாட்டை விட்டு வெளியில வந்ததும் போயிடுறது திரும்பி எல்லா உலகத்துக்கும் உரியவன அந்த அந்த எண்ணம் நம்மளும் ஒரு நாளைக்கு இறந்து போவோமே நம்ம இந்த நம்மளுடைய இந்த உடல் நிலையானது இல்லையே அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு அந்த சுடுகாட்டை விட்டு வெளியில வரும்போது கண்டிப்பா வந்துடும் அப்பதானே இந்த உலகம் திரும்பி சாதாரணமா இயங்க முடியும் ஆக மொத்தத்துல எப்படிப்பட்ட ஒரு ஜீவனாக இருந்தால் சொல்ல போனா இறைவனை பத்தி நினைக்கவே நினைக்காத ஒரு ஜீவனாக இருந்தாலும் இடுகாட்டுக்கு ஒரு க்ஷணம் போன போது இந்த உடம்பு நிலையானது இல்லை அப்படிங்கிற எண்ணம் வரும் அந்த எண்ணத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கறதுனால அந்த இடத்துக்கு ஞானபூமி அப்படின்னு பேர் ஞானமே வடிவானவன் ஈஸ்வரன் அப்படிங்கிறதுனால பாரபட்சமே பார்க்காம அத்தனை பேருக்கும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்கக்கூடிய மயானத்தில் அவர் சதாசர்வ காலமும் வசிக்கிறார் இதை தான் தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்றார் இப்போ எதுக்கு இதை அத்தனையும் சொல்ல வந்தேன் அப்படின்னா தக்ஷிணக அப்படிங்கிற வார்த்தைக்கு தெற்கு அப்படின்னு ஒரு பொருள் தெற்கு அப்படின்றத பார்த்தபோது நம்ம மயானத்தை பற்றி பேசணும் மயானத்துக்கு ஞான பூமி அப்படின்னு பேசணும் அந்த ஞான பூமியில் ஞானமே வடிவான ஈஸ்வரன் இருக்கிறதாக பேசினோம் இதே தெற்கு அப்படிங்கிற திசைக்கு ஒரு அதிபதி இருக்கார் அவர் யாரு அப்படின்னு கேட்டான்னா யமன் நம்ம பிறக்கும் போதே நம்ம கூடவே வந்தது எது அப்படின்னா மரணம் அப்படிங்கிற ஒன்று தான் நம்ம பிறந்த அடுத்த கஷணம் நம்ம பிறந்துடுறோம் பிறந்த உடனே அடுத்த நொடி என்ன ஆகிறது நமக்கு ஆயுள் நம்மளுடைய வயசு நூறு வயசுன்னா பிறந்த அடுத்த நொடி நூறு வயசுலேருந்து ஒரு நொடி குறைஞ்சிடுறது இன்னொரு நொடி ஆனதுன்னா நூறு வயசுலேருந்து ரெண்டு நொடி குறையிறது ஆக மொத்தத்திலேருந்து பிறந்த உடனுக்கு உடன் நம்மளை துரத்திக்கிட்டே வர்றது யாரு அப்படின்னு கேட்டால் யமன் தான் நம்ம வளர வளர தெய்வத்துக்கிட்ட தெய்வத்தை நோக்கி போறோமோ இல்லையோ நம்மளையும் அறியாமல் காலன் நம்ம நோக்கி வந்துகிட்டே இருக்கா இப்போ காலன் நம்ம நோக்கி வந்துகிட்டே இருக்கும்போது யார் நம்மள காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற கேள்வி ஒன்று வருது அந்த கேள்விக்கு விடையை நம்ம அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம் அதுவரையில் இருந்து உங்களிடம் விடை பெறுவது உங்கள் மகேஷ் நன்றி